இவ்வளவு காலமா இவங்க வெங்கடாசலபதியை கூட பாலாஜி பாலாஜின்னு கூப்பிட்டதில்லை, இந்த அளவுக்கு கும்பிட்டதில்லை இவங்க. ஏன்னா எல்லா பெட்டியினுடைய சாவியும் தம்பிட்டு தான் இருக்கு. அதனால அந்த சாவியை எங்க வச்சிருப்பா சாமின்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு தான் இந்த சுத்தி சுத்துறாங்க. ஒரே திருடன் தாங்க ரெண்டு கூட்டத்துலையும், அதிமுகவிலையும் அவர் தான், திமுகலையும் அவர் தான். ஆனா ஒரே திருடன், மெயின் திருடன். ரெண்டு படத்துலையும் அவர் தாங்க ஹீரோங்கிற மாதிரி ரெண்டு கூட்டத்திலையும் அவர் தான் திருடர். இப்ப இந்த வழக்கெல்லாம் இருக்குது அதிமுக ஆட்சியில், அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில போடப்பட்ட வழக்கு. இப்ப இந்த ஆட்சிக்கு இனிமே போட்டாங்கன்னா அவ்வளவுதான், முடியாது. நோ விடியல் ஆட்சி. செந்தில் பாலாஜிக்கு எப்படி மருத்துவம் கொடுக்க முயற்சிக்கிறாங்களோ அப்படி ஒவ்வொரு பாலாஜிக்கும் கொடுப்பேன். உனக்கே தெரியுதுல்ல இப்போ ஓமந்தூரார் ராமசாமி, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் மருத்துவமனையில் படுத்திருந்தீங்கன்னா போய் சேர்ந்துரும்னு பயத்தில் தானே காவேரி கூடணும்னு நினைக்கிற. அந்த மருத்துவமனையை என்னத்துக்கு வச்சிருக்கா? மயிர் பூட்டை போட்டு பூட்டிட்டு போக வேண்டியதானே. ஏன்னா உனக்கே தெரியுது தரம் இல்லைன்னு. தரம் இல்லாததை யாருக்காக நடத்துகிறீர்கள்? எத்தனை ஆயிரம் கோடி யாருக்காக? பயிற்சியில எலி பாம்பை அறுத்து பழகுவது போல ஏழை மக்களின் உயிரை அறுத்து நீங்கள் மருத்துவம் பழகுவதற்கு வச்சிருக்கிறீர்களா? எதுக்கு அந்த மருத்துவமனை? அரசை நடத்துகிறவர்கள் சொல்லுகிறார்கள் அரசு மருத்துவமனை தரமா இல்லை என்று. வெக்கமாக இல்லை? வெக்கமா இல்ல? தலைகுனிவோடு கையெழுத்திட்டு பதவி விலகுங்கள். உண்மையிலேயே உண்மையிலேயே நீங்கள் நேர்மையாளர்கள் என்றால் அதை செய்யுங்க. எதுக்கு காவிரிக்கு போற? உன்ட காசு இருக்கு போற. காசு இல்லாத எங்க போறது? நேர பாடகை கட்டி சுடுகாட்டுக்கு போறதா? எங்கே போறது? உனக்கு யார் செத்தா என்ன, எவன் தாலி அறுத்தா என்ன, உன் பொண்டாட்டி உள்ள நல்லா இருக்கணும். That sir. எப்படி நல்லா இருக்கும்? எப்படி நல்லா இருக்கும் தம்பி? மலை என்பதும் மணல் என்பதும் குடிக்கிற நீர் என்பதும் எவ்வளவு பெரிய பணக்காரனானாலும் அவனுக்கும் ஒண்ணுதான். ஐயோ, இவங்கள மாதிரி நுட்ப திருடர்களை நீ உலக வரலாற்றில் கண்டுபிடிக்க முடியாது. பேராபத்தானவர்கள் இவர்கள். எதை பற்றி அவனுக்கு கவலை கிடையாது. மண்ணள்ளி விற்கிறது, மலையை திருடி விற்கிறது, மலையை குடைகிறது, மணல் ஆக்குறது, இல்லை நீரை உறிஞ்சி விற்கிறது, அதை பற்றி கவலையே கிடையாது. இந்த இந்த அருவி தந்தவன், இந்த ஆறை தந்தவன், இந்த மணலை தந்தவன், அதுல நீரை தந்தவன், அதுல சோறை தந்தவன், அதுல உயிரை தந்தவன் இருக்கான் பாரு, அவன் தலையிலே கை வைக்கிறான். எப்படி? எவன் ஆறையும் அருவியும் மலை மணலையும் தந்தானோ அந்த மலை மேலே கை வைக்கிறான். நீ இப்ப என்ன செய்யற? அந்த மலைகளை அறுத்து வித்து திங்கிற. உன் கழுத்தை ஒரு நாள் முச்சந்தியில வச்சு நான் அறுக்கல, நான் ஒரு அப்பனுக்கு பிறக்கலடா. ஏன் டிடிவின்னு டிடிவி தினகரன் நினைச்சுக்காத. இங்க எவரோ ஒருத்தர் டிடிவி, நான் அது அதான் அதை பார்வையிட தான் வந்தேன். நான் உன்கிட்ட பங்கு கேட்க வரல, அந்த மலையை பேத்துட்டு போக வரல. நீ மலையை அந்த மலையை கீழே இருக்கிற நிலத்தை வாங்கிட்டு மலைக்கு எதுக்கிட்டே வேலி போட்டிருக்க? உன் நிலத்துக்கு தானே போடணும். அது ஒரு கிரஷர் கல்குவாரி, பெரிய கல்குவாரி. பல இடத்துல மலைகளை நொறுக்கி மண்ணாக்குற தொழிற்சாலை வச்சிருக்க. அப்படி பார்த்ததுக்கு எங்களை பதினாறு பேர் மேல வழக்கு. உன்னை மறந்துட்டு போயிருவேன் நினைக்கிறியா?
நான் அப்படிப்பட்ட தலைவனின் மகன்னு நினைக்கிறேன் நீ? உடனே காவல்துறை அதிகாரிகள் பதட்டம். பதினாறு பேர் மேல வழக்குங்க. அவன்ல ரெண்டு பேர் போய் அங்க கையை உடஞ்சி போச்சுன்னு படுத்திருக்கான். கை உடஞ்சதுக்கு வழக்கு போடுற, மலையை குடஞ்சதுக்கு நீ என்னத்தை புடுங்கின, என்ன பண்ண நீ? ஏய், உனக்கு உன் பிள்ளைக்கு உன் தலைமுறைக்கும் சேர்த்து தான் நானும் என் பிள்ளைகளும் போராடிட்டு இருக்கோம். அதை கவனத்தில் வச்சுக்கணும். ஏன் உங்க நீங்க சட்டம் போட்டு சட்டசபையில் இல்லை பாராளுமன்றத்தில் சட்டம் போட்டு மலையை உருவாக்கி கட்ட, நீ செத்து போயிடுவ. இன்னொரு தலைமுறை பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கும். பிச்சை போடுறதுக்கு என்ன இருக்கு அவன்கிட்ட? இருந்தா தானே போடுவான், இருந்தா தானே போடுவான். பிச்சைக்காரன்ட்ட பிச்சைக்காரன் பிச்சை எடுப்பான். அந்த நிலைமை உருவாகுதா இல்லையா அன்பாரு? இது ஒரு அரசா? இது ஒரு இது ஒரு ஆட்சி முறையா? எங்க ஐயா தென்கச்சி சாமிநாதன் தான் சொல்றாரு, ஒருத்தன் குழியை தோண்டிக்கிட்டே போறான். என் உடன் பிறந்தார்களே, என் அருமை பெற்றோர்களை, குழியை தோண்டிக்கிட்டே போறான் ஓரத்துல, சாலையில், ரோட்ல, சாலை ஓரத்துல தோண்டிக்கிட்டே போறான். இன்னொருத்தன் அதை மூடிக்கிட்டே போறான். அவன் தோண்டிக்கிட்டே போயிட்டு இருக்கான், அவன் மூடிக்கிட்டே போயிட்டு இருக்கான். ஒருத்தர் வந்தவர், ஏப்பா என்ன வேலை நடக்குது? கவர்மெண்ட் வேலைங்கய்யா. அதான் என்ன நடக்குது? ஐயா குழியை அவர் தோண்டிக்கிட்டே போறாரு, நான் மூடிக்கிட்டே போறேன். ஏன் அப்படின்னு? ஐயா குழியை தோன்றது ஒருத்தர் வேலைங்கய்யா, இந்த அதில் மரக்கண்ணை நடுறது ஒருத்தர் வேலைங்கய்யா, அதை மரக்கண்ணை அவர் நட்டவொடனே அதை மூடுறது ஒருத்தர் வேலைங்கய்யா. இன்னைக்கு இந்த மரக்கண்ணை நடுறவர் லீவ் போட்டாருங்கய்யா, அதனால அவர் குழியை தோண்டிக்கிட்டே போறாரு, நான் மூடிக்கிட்டே போறேங்கய்யா. இதுதாங்க கவர்மெண்ட்டு, இதுதான் கவர்மெண்ட்டு. ஒரு ஆள் பத்து பேர் வேலையை செஞ்சால் அது தனியார். பத்து பேர் சேர்ந்து ஒரு ஆள் வேலையை செஞ்சால், இல்லை பத்து பேர் சேர்ந்து ஒரு வேலையும் செய்யலைன்னா அது கவர்மெண்ட் வேலை. அதுதான் இந்த நூறு நாள் வேலை. ஒரு வேலையும் செய்யக்கூடாது. என்ன செய்யணும்? அப்படியே வரிசையாக உட்காந்து அவரவர் பொம்பளை தலைமுடியை பிடிச்சி பேன் இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் ரொம்ப தானே பல்லாங்குழி ஆடணும். அப்புறம் தாயம் போடணும். அப்புறம் ரொம்ப தானே சாப்பிட்டு படுக்கணும். அப்புறம் எந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு பவுடர் அடிச்சுட்டு பொட்டு வச்சு தலையை சீவிட்டு திருப்பி வந்துடணும். அதுக்கு எவ்வளோ? நூறு நாள் வேலை. இவங்க பேசும்போது நமக்கு வேடிக்கை இருக்கு. இந்த நாட்டில் ஊழல் லஞ்சத்தை பற்றி பேசுவதற்கு ஒரே ஒரு கட்சிக்கு தான் தகுதி இருக்கு, அது நாம் தமிழர் என்கிற கட்சிக்கு மட்டும்தான். இந்த பாரதிய ஜனதா ஊழலை பற்றி பேசுறதெல்லாம் ரொம்ப பைத்தியக்காரத்தனம். அது காங்கிரஸுக்கு அறவே தகுதி கிடையாது. திமுக திருட்ட ஆரம்பிச்சு விட்டவனே வந்தான், திருட கத்து கொடுத்தவனே, டேய் இங்க வாடா, சாவியை இப்படி போட்டு இப்படி திறக்கணும்டா, அப்படி யாருக்கும் சத்தம் வராம டேய் திருட உடம்பெல்லாம் எண்ணெயை தேய்ச்சிக்கணும்டா, ஒருவேளை பிடிச்சாங்கன்னா வலிக்கிட்டு ஓடுறதுக்கு இந்த வித்தையெல்லாம் முதல்ல கற்றுக் கொடுத்தவன் இந்த நிலத்துல திமுக தான். அதனாலதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது திருடர்களின் முன்னேற்ற கழகம். அப்ப அனைத்து இந்திய, அது அனைத்து இந்திய திருடர்கள் முன்னேற்ற கழகம். இது இது ஒரு கூட்டம், அது ரொம்ப பெரிய கூட்டம். யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல தம்பி.
ஆனால் அவனும் நம்மளோட சேர்ந்து திருடன், ஆ திருடன் திருடன் திருடன்பா. இன்னைக்கு நேத்தல்ல, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நம் உடன் பிறந்த உறவாக வருவது மாடு. நீ வளர்க்குற சீம மாடு பா வச்சிருக்குல்ல, இந்த காராம்பஸ் இந்த இதெல்லாம் அப்படி பேத்த மாதிரி தெரியுமே, அது சாணி போடும், உரமாகாது. நீ போ, என்ன இந்த சீமாம்பை இப்படி பேசுறானேன்னு ஒரு தடவை பாரு. என்னுடைய நாட்டு மாடு போடுகிற சாணி ராளை போடும் இரவுல, காலையில போய் பாரு, அதுக்குள்ள ஈ எறும்பு பூச்சி இருக்கும். உன்னுடைய சீமை பசு சீமை மாடு போடுற சாணியை போய் பாரு, காஞ்சு காலையில காத்துல பறந்துடும். என்னுடைய நாட்டு மாடு போடுற கண்ணுக்குட்டியை அவுத்து விடு, தெருவில் நின்றுச்சுன்னா என்னை வந்து கேளு. ஆனா அந்த மாடு போடுற கண்ணுக்குட்டியை அவுத்து விடு, அடுத்த அடி நகர்ந்துருச்சுன்னா என்னை கேளு. உனக்கு எல்லாத்தையும் பாடம் நடத்தணும், நல்லா கேட்டுப்ப. அப்புறம் உதயசூரியன் ரெட்டலை. நானும் பதிமூணு வருஷமா தான் கத்துறேன். பத்தாக்குறைக்கு என் தம்பி தங்கச்சியிலும் சேர்ந்து கத்துறாங்க. என்னமோ நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு ஒரு சினிமா படம் பொழுதுபோக்கு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். கொடுமையா இருக்கு. கருப்பட்டி எவ்வளவு ஒரு ஒரு வெளிநாட்டில் விற்கிதுன்னு நினைக்கிறேன். ஏ பணனாறு கட்டில் நாற்பது ரூபாயிடே, நாற்பதனாயிரம் ரூபாயிடே. ஏ மீன் குழம்பு வைக்கிற ஒரு மஞ்சட்டி பதிமூணாயிரம் ரூபாயிடே, அமெரிக்காவில் பதிமூணாயிரம் ரூபாய். உன்னை நான் எங்கே கொண்டி தொலைக்க? நான் நானும் திருச்செந்தூர் போய் வருஷத்துக்கு வருஷம் வேண்டித்தான் பார்க்குறேன், இவங்களுக்கு நல்ல புத்தியை கொடுன்ட்டு. ஒன்றும் வர மாட்டேன். அப்பா முருகா, எப்படியாவது காப்பாற்றி விடு சாமி, காப்பாற்றி விடு. நீ எதையோ வேலை வச்சிருக்க, எதுக்கு வச்சிருக்க? அவங்கள குத்தி கிழிச்சாத விடு, இல்லைன்னா பேரண்டை கூட நானாவது குத்தி விடுறேன். என்ன கொடுமையே ஒன்று நடந்துருச்சு. அப்ப இந்த மலைகளை நொறுக்கும் போது இயற்கையின் பேரரணாக நின்று பூமிக்கு மலை மழைப்பொழிவை கொண்டு வருவதே மலைதான். நீங்க நன்கு கவனிச்சுக்கணும். ஒரு நாட்டின் ஒரு நாட்டின் வளம் என்பது, ஒரு நாட்டின் எதிர்காலம் என்பது அந்த நாட்டின் வகுப்பறையில் தான் தீர்மானிக்கப்படுது. வகுப்பறையில், பள்ளிக்கூடத்துல. ஒரு நாட்டின் நலன் அந்தந்த அந்த நாட்டின் ஒவ்வொரு வீட்டின் சமையலறையில் தீர்மானிக்கப்படுது. அவன் என்ன சமைச்சு சாப்பிட்றானோ அதை வச்சு தான். நீ என்ன அதிகமாக ஊத்துன, உப்பு அதிகமாக போட்டேன்னா உனக்கு நலன் எங்க இருக்கும்? ரத்த அழுத்தம் ஏறிடும், கொழுப்பு ஏறிடும். அப்ப அந்த நலன் என்பது ஒவ்வொரு வீட்டின் சமையலறையில், எதிர்காலம் வகுப்பறையில், நலன் சமையலறையில் தீர்மானிக்கப்படுது. ஒரு நாட்டின் வளம் அந்த நாடு பெற்றிருக்கிற நீரின் வளத்தை பொறுத்து அமைகிறது. அந்த நாடு பெறுகிற நீரின் வளம் என்பது அந்த நாட்டி அந்த நாட்டின் வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற நிலத்தின் வளத்தை பொறுத்து, நிலத்தின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற நீரின் வளத்தை பொறுத்து, நீரின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற மழையின் வளத்தை பொறுத்து, அந்த நாட்டின் மழையின் வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற மலைகளின் வளத்தை பொறுத்து. குரங்கு கையில் அதிகாரத்தை கொடுத்தா கூட மலையை வெட்டாதுங்க, மணல் அல்லாது. முப்பத்தி ரெண்டு ஆறுல ஏன் எம்செண்டுக்கு போனேன்? யாராவது சொல்றா? திமுக காரர் அல்லது அதிமுக காரர் யாராவது சொல்லு. நீங்க ரெண்டு பேரும் செஞ்ச அக்கிரமம் தான் இது. அணு உலையோ ஸ்டெர்லைட்டோ மீத்தேன் ஈத்தேனோ மலை இந்த கிரா கிரஷரோ இந்த இந்த குவாரிஸோ இந்த மலை மணல் அள்ளி விற்கிறதோ உங்க ரெண்டு பேருக்கும் தெரியாம நடக்கல. நீங்க ரெண்டு பேரும் தான் இதுக்கெல்லாம் காரணம். சொல்லு, என்ன என்ன கொடுமை பாருங்க. ஆத்து மணலை அள்ளினீங்கல்ல, சட்டம் என்ன மூணு அடி அள்ளணுங்கிறீங்க அரசாணை. இந்த என் விரலை பாருங்க, இது ஒரு அங்குலம், இதுல இதுக்கு பாதி அரை அங்குலம். இந்த அரை அங்குலம் மணல் ஆற்றில் உருவாவதற்கு நூறு ஆண்டுகள் ஆகும். நான் சொல்லல, ஆய்வு சொல்லுது. அப்ப அரை அங்குலம் மணல் உருவாக நூறு ஆண்டுகள் என்றால் முப்பது அடி மண் வெட்டிட்டு அல்லல, சாந்து சட்டிட்டு அல்லல, இரும்பு கை கொண்டு பொக்கிலின் எந்திரத்துல அள்ளுற. நீ வெளியில ஏறி கட்டுறான்னா, வெளியில குளம் வெட்டுறான்னா ஆத்துக்குள்ள வெட்டிட்ட குளத்தை. நீ போய் பாரு, சின்ன சின்ன குட்டையா நீர் தேங்கி இருக்கு. மணலை அள்ளிட்ட. மணலில் செடி கொடி முளைக்காது, மரங்கள் முளைக்காது. ஆத்து கரை ஓரங்கள்ல தான் முளைக்கும், அதுவும் நாளல் புல்கள் முளைக்கும். ஆனால் இப்போது ஆற்றுக்கு நடுவே மரங்கள் முளைத்து விட்டது என்றால் நீ மணலை அள்ளிட்ட, களி வந்துருச்சு, மண் வந்துருச்சு, அதுல மரங்கள் முளைச்சிருச்சு, இவ்வளவுதான். இப்ப இந்த முப்பத்தி ரெண்டு ஆறுகள்லையும் மண்ணை அள்ளி தின்னதை யாரு? மண் இல்லாம எப்படி சீமான் வீடு கட்டுவ? சரி, உன் பெரிய லாஜிக் கேள்வியை நான் ஏற்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டு மக்களின் மணல் தேவைக்கு மட்டும்தான் மண் அள்ளப்பட்டதா? இதை மாறி மாறி ஆட்சி செய்த இவர்கள் மனச்சான்றோடு பதில் சொல்வார்களா? பிற மாநிலங்களுக்கு நீங்கள் வித்தீர்களா இல்லையா? பிற நாடுகளுக்கு கப்பலில் ஏற்றுமதி செய்தீர்களா இல்லையா? செய்தீர்கள். அந்த நாடுகளெல்லாம் மணல் இருக்கா இல்லையா? இருக்கு. அவன் ஏன் அல்லல? அவன் நல்லா தகப்பனுக்கு பிறந்திருக்கிறான். அவன் அவன் மண்ணை அவன் மக்களை தன் உயிருக்கு மேலாக நேசிக்கிறான். அவன் தாயினும் மேலாக தன் தாய் நிலத்தை காதலிக்கிறான், நேசிக்கிறான். நீ உனக்கு யார் செத்தா என்ன, எவன் தாலியர்த்தா என்ன, உன் பொண்டாட்டி உள்ள நல்லா இருக்கணும். That sir. எப்படி நல்லா இருக்கும்? எப்படி நல்லா இருக்கும் தம்பி? மலை என்பதும் மணல் என்பதும் குடிக்கிற நீர் என்பதும் எவ்வளவு பெரிய பணக்காரனானாலும் அவனுக்கும் ஒண்ணுதான். எம் சாண்டுக்கு ஏன் வந்த? மலை மணலுக்கு ஏன் வந்த? அது எம் சாண்டை மலை மணலை பயன்படுத்துங்கன்னு சொன்ன பெருமாட்டி அம்மையார் ஜெயலலிதா தான். ஏன் அதுக்கு முன்னாடி முடிச்சிட்டாங்க. முப்பத்தி ரெண்டு ஆறுலையும் மண்ணை அள்ளி வித்து தின்னுட்டான், அது தீந்துருச்சு. இப்ப மறுபடி வியாபாரம் எங்கிருந்து அருவி வந்ததோ, எங்கிருந்து ஆறு உருவானதோ, எங்கிருந்து மணல் வந்ததோ. இந்த பத்மாசுரன் ஒருத்தர் இருப்பான், அவன் சிவபெருமான்ட்ட தவம் இருப்பான். நம்மால ஒருத்தர் இருக்கான்ல, நம்ம பாட்டன் நேரடியாக வந்து என்ன வரம் வேண்டும் கேள்.
என்னை மாதிரி ஒரு ஒரு ஆளாக இருந்தால் இது கூட தெரியாது, நீ என்ன கடவுள், எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியலையா? ஆனால் இவன் கேட்டான் பத்மாசுரன் என்னென்னு, நான் யார் தலையில் கை வச்சாலும் அவன் பொசுங்கி சாம்பலாக போகணும்னு வரம் கேட்டான். நம்மால் தந்தேன். அவன் அதோட விடுறதா இல்லை, இது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு பார்ப்பேன், குடி உன் தலையில் வச்சு பார்க்குறேன்ட்டான். ஆமாம், அது வேலை செய்தா இல்லையான்னு பார்ப்பேன், நீ கொடுத்த வரம் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா? ஒரு தடவை என்னென்னா குனி உன் தலையில் வச்சு பார்க்குறேன்னா ஓடுறாரு நம்மால், தலை தெறிக்க ஓடுறாரு, தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருக்க. அப்படி ஒரு நாள் நீ நினப்பில்ல, ஆப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த ஜூன் என்னடா தேதி துறை, என்ன தேதி இன்னைக்கு? ஆ பதினேழாம் தேதி சனிக்கிழமை ராத்திரி இந்த செங்கோட்டையில் ஒரு பையன் பேசிட்டு இருந்தான் சீமா. அதெல்லாம் நடக்குது. இந்த பாரு, நான் வந்து சொன்னது நடக்கும். ஏன்னா காலத்தை காலத்தை கணித்த ஞானியின் பேர் என்ன? அவன் என் முன்னோர்கள்லாம் அப்படி பண்ணியிருக்கான்ல. நீரின்றி அமையாது உலகை யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்குன்றான் வள்ளுவ பெருமானார். அவன் வாரிசு. பாலை விற்பது போன்று ஒரு நாள் தண்ணீரை விற்பார்கள். விளைநிலங்களை எல்லாம் இவர்கள் வீட்டு மனைகளாக ஆக்குவார்கள். புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல மனிதர்கள் கூடு கட்டி வாழ்வார்கள், வீடு கட்டி வாழ்வார்கள். இதை எப்ப சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி. இது எப்படி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அப்ப சொல்லும்போது என்ன நினைச்சிருப்பாங்க? இவர் ஒருத்தர் பாலை விற்கிறது மாதிரி தண்ணீரை விற்பானா அப்படின்னு. வித்தானா இல்லையா? இதை கணித்து சொன்னவன் என் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரன். அன்பு மக்களே, அதுக்கு பேர் தான் கால ஞானம். எதிர்காலத்தில் எது நடக்கும் என்று கணித்து சொல்வது. நான் சொல்றேன், இது நடக்கும். காற்றை விற்பார்கள்னு சொன்ன நீ நம்பல. இப்பெல்லாம் ஆக்சிஜன் சிலிண்டர் கொடுக்குறான், இடுப்புல இப்படி மாட்டிக்கிட்டு மூக்கில் மாட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கான். அம்மா நீ செல்போனை மாட்டிக்கிட்டு காதில் இப்படி ரெண்டு மாட்டிக்கிட்டு போறீங்களா? அப்படி மூக்கிலே ரெண்டை மாட்டிக்க, that's all, அவ்வளோதானே. பக்கத்துல இருந்து கத்துறோம்ங்க ஜிம்மில் உடற்பயிற்சி செய்யும்போது, தம்பி தம்பி, அவன் திரும்ப அண்ணே கூப்பிட்டலானே, டேய் இருபது நிமிஷமா கூப்பிட்டுட்டு இருக்கேன்ப்பா. இல்லை எனக்கு தெரியல, காது ஒரு காதில் வச்சுக்கிட்டு விட்டா கூட இந்த காதில் ஏதாவது கேட்டால் கேட்கும். ரெண்டுலையுமே யானைக்கு தந்தம் முளைச்ச மாதிரி வெள்ளை அப்படி ஒன்று மாட்டிக்கிறாங்க. என்ன ஐயோ ஐயோ முன்னாடியே பைத்தியங்கள் தான். அது வந்து அப்படி அப்ப தனியாக பேசிட்டு போவான். இப்போ எவனை பார்த்தாலும் தனியாக பேசிட்டு போயிட்டு இருக்கான். அவன் ஃபோனை கையில் வச்சிருந்தா தானே, இப்படி வச்சிருந்தா தான் ஃபோனில் பேசுகிறான்னு தெரியும். ஃபோனை பாக்கெட்டில் வச்சிடறான், வச்சுக்கிட்டு சேச்சே அதெல்லாம் கிடையாது. Yes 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 okay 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 no problem no problem, we will meet again, we will meet meet I will I I will call you back. Yes yes yes. யார்ட்டடா போயிட்டு அவன் யார்கிட்ட போயிட்டு போகிறான். நம்ம இப்படியே ஐயோ இந்த இந்த பக்கம் ஒருத்தன் பேசிட்டு போறான், திரும்ப இங்கிட்டு ஒருத்தன் பேசிட்டு போயிட்டு இருக்கான், அப்புறம் இங்கிட்டு போயிட்டு இருக்கான். சந்தேகமா இருக்கா? கூட்டம் முடிஞ்ச போகும்போது பல பேர் அப்படி தான் போயிட்டு இருப்பான்.
அது அதை ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. தம்பி, உங்களுக்கு தப்பிக்க வழி கிடையாது ராஜா. நீ மறுபடியும் திமுக அதிமுக பாரதிய ஜனதா காங்கிரஸுக்கு போட்டின்னா ஐயா ரஜினிகாந்த் சொன்னதுதான், ஆண்டவனாலையும் உன்னை காப்பாற்ற முடியாது, உன்னை காப்பாற்ற முடியாது. ஒரு வழிதான் இருக்கு ராஜா. நாங்கள்லாம் நெல்லை அறுத்துட்ட பிறகு புல் அதில் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் தாள் அப்படி என்ன பண்ணும், ஈரத்தில் கொஞ்சம் அப்படி தலைஞ்சு வரும், அதை சாப்பிடட்டும்னு நடு வயலில் முளக்குச்சி அடிப்பான் ராஜா. நடு வயலில் முளக்குச்சி அடித்து பெரிய நீள கயிறில் மாட்டை கட்டி விட்டுருவோம். அவர் என்ன செய்வார் தெரியுமில்ல, ஐயா முழுக்க மேய்ஞ்சிட்டு வருவார். கடைசியாக முளைக்குச்சி எங்கே இருக்கோ அங்கே வந்து படுப்பார். இப்போ ஓ முளைக்குச்சி என்கிட்ட இருக்கு, நீ எங்கே வேணாலும் சுற்றி இந்த முளைக்குச்சிக்கிட்டு தான் வந்தாகணும். உனக்கு ஒரு வழி இல்லை ராஜா, என்னை விட்டால் உனக்கு வாழ்றதுக்கு வழி இல்லை. நீ பேசாமல் கண்ணை மூடிக்கிட்டு விவசாயிக்கு ஓட்டு போடுறத தவிர வழி கிடையாது. நீ நல்லா முடிவு பண்ணிக்க, இருபத்தி நாலா இருபத்தாறா முப்பத்தாறு எந்த தேர்தலானாலும் விவசாயி தான். நீ விவசாயி விவசாயிக்கே ஓட்டு போடலைன்னா வேற கிரகத்துல இருந்து ஆளை கூட்டி வர முடியும். ஆனா விவசாயிகளுக்கு பிரச்சனை போராடவா, அதுக்கு மட்டும் நான் வேணும். இந்த வீடு அடிக்கிறான் ஓடியா, மலையை குடையிறான் ஓடியா, மண்ணல்றான் ஓடியா, எல்லாத்துக்கும் நான் ஓடி வரணும். அது எப்படி உங்களுக்கு பிரச்சனையை தர்றவனுக்கே நீங்க ஓட்டு போட முடியுது? இந்த ஆடு ஏங்கறமா அறுக்கிறவனே நம்புது. எனக்கு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏதோ அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்கள், கற்றறிந்த சான்றோர்கள், படித்து கொண்டிருக்கிற என் தம்பி தங்கைகள், பாவப்பட்டாவது எங்களை பாருங்க, கொஞ்சம் பாருங்க, எவ்வளவு அக்கறையோடு இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நாங்கள் பாடுபடுறோம், உழைக்கிறோம்னு. அதனால நீங்க மலைகளை காக்கணும். நம் இயற்கையின் குழந்தை நாம். புத்தன் சொல்றான், என் அன்பு உடன் பிறந்தார்களே, பூவுல போய் தேனு வண்டு தன் உணவு தேவைக்கு தேனை உண்டுட்டு பூவுக்கு எந்த சேதமும் இல்லாமல் வெளியேறுவது போல வரணுங்கிறாங்க. பூமியை பயன்படுத்திக்கணுங்க. நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க, இந்த பூமிக்கு நீ வந்து ஒரு வழிபோக்கன் தான், ஒரு கெஸ்ட், ஒரு விருந்தாடி, அப்படியே வந்துட்டு நீ போயிடணும். இந்த பூமி உனக்கானது மட்டுமில்ல, நீ மட்டும் வாழ்ந்து தீர்த்து விட்டு போக முடியாது. இது வழி வழியே பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய உன் சந்ததியுடையது. நீ வாடகை வீட்டில் குடியிருக்கிறாய். நீ உரிமையாளரிடம் ஒப்படைக்கும் போது அந்த வீட்டை எப்படி பத்திரமாக ஒப்படைப்பியோ அதுபோல உன் சந்ததி உன் பிள்ளைகள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகணும் இந்த பூமியை. நீ மலையை வெட்டி மரத்தை வெட்டிக்கு மண்ணத்தை அப்படிலாம் செய்ய முடியாது ராஜா, செஞ்சுட்டு போக முடியாது. அப்படி செய்வது உங்களுக்கு மட்டும் அல்ல, பல ஆயிரம் கோடி ஆண்டுகள் தாண்டி உங்கள் பரம்பரைக்கே நீங்கள் அணியை அநீதியை பாவத்தை செய்துவிட்டு போகிறீர்கள் என்கிறார் இ எஃப் சுமாசர். அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு என் அன்பு மக்கள் வேடிக்கை பார்க்காதீங்க. நாங்கள் தான் கத்துறோம். கன்னியாகுமரியில மலைகளை அப்படியே வெட்டி, என் தம்பியோட எண்பதனாயிரம் டன்னா எண்பது லட்சம் டன் ஏன் அவன் மலையை தொடல? கன்னியாகுமரியில் இருக்கிற அவன் மலையை ஏன் தொட அதுல தொடல? கேரளாவில் இருக்க மலையை அவனுக்கு தெரியுது மலைனா என்னன்னு. இது எப்படி அனுமதிச்சிங்க நீங்க? எப்படி கொடுமை பாருங்க. இதுக்கு அனுமதி கொடுத்து அள்ளி தின்ன ரெண்டு பேரும் ஒரே இடத்துல படுத்திருக்காங்க. அம்மையார் ஜெயலலிதா, ஐயா கருணாநிதி கடற்கரையில். இந்த களவாணி பயல்களுக்கு கடற்கரையில் சமாதி சொல்லு. கால கொடுமை. என் பாட்டன் பூலித்தேவனுக்கு மரியாதை செய்யணுமா? நான் நெற்கட்டுஞ்சவளுக்கு வரணும். ஏன் அங்கே ஒரு சிலை பூலித்தேவனுக்கு வச்சான்னா நீ வைக்காத, நான் வந்து வச்சுக்கிறேன், நீ வைக்காத. வைக்க மாட்டான். இந்த அநீதியை ஒழிக்கணும், நம்மை தாங்கி நிற்கிற நம் தாய் பூமி தாயை காப்பாற்றணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வழிதான் இருக்கு. நீங்கள் நாம் தமிழர் கட்சி நீங்கள் இணைஞ்சு எங்களோட நில்லுங்கன்னு சொல்லலை. அந்த ஒரு நாள் ஓட்டு போடும்போது எங்களுக்கு போட்டுட்டு வீட்டில் படுங்க, நாட்டை எங்ககிட்ட கொடுங்க, அப்புறம் பாருங்க எப்படி நடக்குதுன்னு. அதனால் பேரன்பு கொண்டு நாங்கள் நேசிக்கின்ற என் அன்பு சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், உங்கள் பிள்ளைகள் எங்களின் கைகளை வலிமைப்படுத்தி விடுங்கள். இந்த மண்ணை, மண்ணின் வளத்தை, மக்களின் நலத்தை பாதுகாக்க, எதிர்கால தலைமுறைக்கு வாழ்கிற வசதியான ஒரு பூமியாக இதை வைத்துவிட்டு செல்வதற்கு உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை எங்களின் ஆட்சி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.